ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 15/5/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, சேவை செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட நிறைய குழந்தைகள் பேபியை விடவும் பேபியாக, அதாவது சிறு குழந்தையை விடவும் குழந்தைத்தனமாக இருக்கிறாங்க, எப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நிறைய குழந்தைங்க சேவை செய்து கொண்டே இருக்கிறாங்க, மற்றவங்களுக்கு ஞானம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க, ஆனால் தந்தையை நினைவு செய்கிறதில்ல, பாபாவோட நினைவு மறந்து போகுதுன்னு சொல்கிறாங்க. பாபா அவங்கள பேபின்னு தான் சொல்லுவார். ஏன்னா குழந்தைகள் ஒரு பொழுதும் தந்தையை மறக்கிறதில்ல. எந்த ஒரு தந்தை உங்களை இளவரசன் இளவரசியாக ஆக்குறாரோ அவரை நீங்கள் ஏன் மறந்துடுறீங்க? அவ்வாறு மறந்தீங்கன்னா ஆஸ்தி எப்படி கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் கைகளால் காரியம் செய்தாலும் கூட தந்தையை நினைவு செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பிரம்ம பாபாவிற்கு இருப்பது போல நமக்கும் என்ன இருக்க வேண்டும்னு பாபா கேட்குறது என்ன? அதுக்கான பதில், அங்கோ வயோதிகராக ஆனாலும் கூட சத்யுகத்தில் சொல்கிறாங்க பாபா, நாங்கள் போய் அடுத்த பிறவில் குழந்தையாக பிறப்போங்கிற குஷி இருக்குங்கிறாங்க. நாம் இது போல் ஆக போகிறோம்னு இவருக்கும், அதாவது பிரம்ம பாபாவுக்கும் குஷி இருக்குதுங்கிறத நாம் தெரிஞ்சிருந்தோங்கிறாங்க பாபா. குழந்தை போன்ற நடத்தையாக ஆயிடுது, குழந்தைங்கள் போல சரளமாக இருப்பார் பிரம்ம பாபாவை சொல்கிறாங்க. கர்வம் எதுவும் கிடையாது, ஞானத்தினுடைய புத்தி இருந்தது. எப்படி இவருக்கு இருந்ததோ அதே போல் குழந்தைங்களாகி உங்களுக்கும் இருக்கணுங்கிறாங்க பாபா. பாபா நமக்கு கற்பிக்க வந்திருக்கிறாரு, நாம் இது போல் ஆகிடுவோம். எனவே நாம் இந்த சரீரத்தை விட்டு விட்டு போய் இது போல் லக்ஷ்மி நாராயணனா ஆயிடுவோங்கிற குஷி குழந்தைங்களாகிய நமக்கு இருக்கணும்னு பாபா, பிரம்ம பாபாவுக்கு எப்படி குஷி இருந்ததோ அதே போல் நமக்கும் குஷி இருக்கணும்னு பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைங்களுக்கு எந்த பதவியை அடைய வேண்டும் என்ற நிச்சயம் இருக்க வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அனைவருக்கான படிப்பு ஒன்று தான். நான் ராஜயோகம் கற்பிக்கிறேன்னு பாபாவும் சொல்கிறாங்களாம், கற்கிறேன்னு சொல்லிட்டு. பிறகு நாம் போய் இளவரசர் ஆகிவிடுவோம், நாங்கள் இளவரசர் இளவரசி ஆகிவிடுவோம் என்று குழந்தைங்களாகிய நம்மளும் சொல்கிறோம். இளவரசன் இளவரசி ஆவதற்காக தான் நாம் படித்து கொண்டிருக்கிறோம். அந்த்மதி சோகதி, அதாவது கடைசியில் மனநிலை எவ்வாறோ அவ்வாறே கதியாகிடுங்கிறாங்க பாபா. நாம் ஏழையிலிருந்து இளவரசர் ஆகப் போகிறோங்கிற நிச்சயம் புத்தியில் இருக்குது. இந்த ஏழை உலகமே முடிய போகுது. குழந்தைங்களுக்கு மிகுந்த குஷி இருக்கணும். பாபா குழந்தைங்களுக்கு கூட தனக்கு சமமாக ஆக்குறாரு. இளவரசன் இளவரசி ஆக வேண்டியது இல்லைன்னு சிவபாபாவே சொல்கிறாரு. ஆனால் நான் ஆக வேண்டியதாக இருக்குதுன்னு பிரம்ம பாபா சொல்கிறாராம். குழந்தைங்களும் நம்ம சொல்கிறோம், நாங்கள் இளவரசர் இளவரசி ஆகிவிடுவோம்னு சொல்கிறாங்களாம். முற்றிலும் சரிங்கிறாங்க பாபா. உங்களுடைய வாயில் குலோப் ஜாமுன் தான் கொடுக்கணுங்கிறாங்க பாபா. இந்த தேர்வு கூட இளவரசன் இளவரசி ஆவதற்கானதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, குழந்தைங்களாகிய நம்மையும் பிரம்ம பாபாவையும் பாபா எவ்வாறு அழைக்கிறேங்கிறாரு. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, ஞானமும் மிகவும் சுலபமானதுன்னு குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறாரு. ஆனால் நினைவில் தான் உழைப்பு இருக்குங்கிறாங்க பாபா. நீங்களும் சிறு குழந்தைங்க, அதாவது பேபியாக இருக்கிறீங்கன்னு பாபா பெரும்பாலும் சொல்கிறாராம். பிறகு குழந்தைகளின் புகார்களும் வருது, நாங்கள் பேபியா அப்படின்னு கேட்குறாங்களாம் பாபா கிட்ட. ஆமாம், நீங்கள் பேபியை தான் அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஞானமும் மிகவும் நன்றாக இருக்குது, கண்காட்சியில் சேவை மிகவும் நன்றாக செய்கிறீங்க, இரவு பகலாக சேவையில் ஈடுபட்டு வர்றீங்க, இருந்தாலும் பேபி என்று தான் சொல்லுவோங்கிறாங்க பாபா. இந்த பிரம்மா பாபா கூட பேபியாக தான் இருக்கிறாருன்னு தந்தையும் சொல்கிறாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நினைவு யாத்திரையில் குழந்தைகள் எப்படி இருப்பதா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நினைவு யாத்திரையில் குழந்தைகள் எப்படி உள்ளதாக பாபா உதாரணத்துடன் கூறுகின்றார். இதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் நினைவு யாத்திரையில் மிகவும் பலவீனமாக இருக்கிறீங்கங்கிறாங்க பாபா. ஞானத்தில் வேண்டுமானால் நல்லா இருக்கலாம், ஆனால் ஒவ்வொருவரும் நான் பாபாவின் நினைவில் எவ்வளவு நேரம் இருக்கிறேன்னு உங்கள் உள்ளத்தை தான் கேட்டு பார்க்கணும். நல்லது, பகலில் நிறைய வேலைங்க ஆகியவற்றில் பிஸியாக மும்முரமாக இருக்கிறீங்கங்கிறாங்க பாபா. பார்க்க போனால் காரியம் செய்தால் கூட நினைவில் இருக்க முடியுங்கிறாங்க பாபா. கைகள் காரியம் செய்து கொண்டிருக்கணும், புத்தி பாபாவிடம் ஈடுபட்டிருக்கணும். எப்படி பக்தி மார்க்கத்தில் பூஜை செய்து கொண்டே இருக்கிறாங்க என்றாலும் கூட புத்தி வெவ்வேறு பக்கங்களில் இருக்குது, தொழில் ஆகியவற்றின் பக்கம் சென்று விடுது. அல்லது ஒரு பெண்ணினுடைய கணவன் வெளிநாட்டில் இருந்தால் என்றால் அவருடைய புத்தி அங்கே போயிடுது, ஏன்னா அவருடன் அதிகமான கனெக்ஷன் இருக்குது பாபா. அதனால் சொல்கிறாங்க, நினைவு யாத்திரையில் நம்ம அதிக நேரம் இருக்கணும்னு சொல்லி உதாரணத்தோட புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபாவை நினைவு செய்கிறதுல பாபா எப்படி நேரம் கொடுக்கிறார்? இதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, அரசாங்க ஊழியர்களுக்கு நிறைய நேரம் இருக்கும், வேலை கொஞ்சம் குறைந்ததாக இருக்குதுன்னா தந்தையை நினைவு செய்து கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. நடந்தாலும் போனாலும் வந்தாலும் தந்தையோட நினைவு இருக்கட்டுங்கிறாங்க. பாபா நேரம் கூட கொடுக்குறாருங்கிறாங்க. எந்த நேரம்னா இரவு 9 மணிக்கு மேலே உறங்கிடுங்க, பிறகு 2-3 மணிக்கு எழுந்து நினைவு செய்யுங்க, இங்கு வந்து அமர்ந்து விடுங்கங்கிறாங்க பாபா. ஆனால் இது கூட உட்காருவதற்கான பழக்கம் ஏற்படுவது இல்லைங்கிறாங்க. நினைவோ நடந்தாலும் சென்றாலும் கூட செய்யலாம்னு சொல்லி பாபா நமக்கு நேரத்தை ஒதுக்கி எப்படி செய்யணும்னு புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழில் செய்யும் குழந்தைங்களுக்கு பாபா எவ்வாறு ஆலோசனை கொடுக்கிறாரு? பாபா சொல்கிறாங்க, நாம் தமோ பிரதான நிலையிலேருந்து எப்படி சதோ பிரதானமாக ஆகலாம் என்பதற்கான முயற்சி தான் செய்யணும். தந்தையோட நினைவை தவிர வேறு எந்த ஒரு வழியும் இல்லைங்கிறாங்க பாபா. பாபா எங்களுடைய இந்த தொழில்கள் காரணமாக அல்லது இந்த காரியம் இருக்கும் காரணத்தினால நான் நினைவு செய்ய முடியாமல் இருக்கிறேன்னு பாபாவிடம் சில குழந்தைங்க சொல்லலாமா. பாபா உடனே இப்படி இல்லை இப்படி செய்யுங்கன்னு ஆலோசனை அளிக்கிறாரு. உங்களுடையது எல்லாமே நினைவை பொறுத்ததுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை அறிந்திருந்தும் குழந்தைகள் மறந்து விடுவதாக பாபா கூறுகின்றார்? அதுக்கான பதில், நல்ல நல்ல குழந்தைங்க ஞானமோ மிகவும் நன்றாக கொடுக்குறாங்க, யாரையும் குஷியும் படுத்திடுறாங்க, ஆனால் யோகமே இல்லை. தந்தையை நினைவு செய்யணும், இதை அறிந்திருந்தும் கூட மறந்துடுறாங்கங்கிறாங்க பாபா. இதில் தான் உழைப்பே இருக்குது. பழக்கம் ஏற்பட்டு விட்டால் பின் விமானத்திலோ அல்லது ரயில் வண்டியிலோ அமர்ந்திருந்தாலும் கூட தங்களது ஈடுபாடு நினைவு செய்வதில் இருந்து கொண்டே இருக்கும். நாம் பாபா மூலமாக வருங்கால இளவரசர் இளவரசி ஆகிறோம் என்பது உள்ளுக்குள்ள குஷி இருக்கும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தந்தை நினைவு யாத்திரை செய்வதில் எவ்வாறு யுக்தி கூறுகிறார்? இதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, அதிகாலை எழுந்து இது போல் தந்தையோட நினைவில் அமர்ந்துடுங்கிறாங்க பாபா. பிறகு களைத்து விடுறீங்களா, நல்லது நினைவில் படுத்து கொள்ளுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. தந்தை யுக்தியும் சொல்கிறாரு. நடந்தாலும் சென்றாலும் நினைவு செய்ய முடியலை என்றால் பின் பாபா கூறுவார், நல்லது இரவில் தியானத்தில் அமருங்கன்னு. அப்பொழுது கொஞ்சம் உங்களுக்கு சேமிப்பாகிடும். ஆனால் இது வலுக்கட்டாயமாக ஒரு இடத்துல அமருவது என்பது அடயோகமாக ஆயிடுது. உங்களுடைய ஏதோ சகஜ மார்க்கம்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எது சரி எது தவறுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நான் இந்த படிப்பினால் இது போல் ஆகிறேன், படிப்பின் மீது முழு கவனம் கொடுக்கணுங்கிறாங்க பாபா. உங்களுடைய சப்ஜெக்டு பாடங்களும் மிக குறைவுங்கிறாங்க பாபா. பாபா எவ்வளோ கொஞ்சமாக புரிய வைக்கிறாரு, எந்த ஒரு விஷயம் கூட புரியவே இல்லை என்றால் பாபாவிடம் கேளுங்கங்கிறாங்க பாபா. தன்னை ஆத்மான்னு உணரணும். இந்த சரீரமும் 5 பஞ்சபூதங்களால் ஆனது. நான் சரீரம் ஆவேன் இவ்வாறு கூறுவது என்றாலே தன்னை பூதம் என்று கருதுவது ஆகுங்கிறாங்க பாபா. இது இருப்பதே அசுரர்களின் உலகமாக இருக்குது, அது தெய்வீக உலகமாக இருக்குது. இங்கு எல்லோருமே தேக அபிமானியா, அதாவது தேக உணர்வுடையவர்களாக இருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. தங்களது ஆத்மாவை யாருமே தெரிஞ்சிருக்காம இருக்கிறாங்க. சரி மற்றும் தவறு என்று இருக்கிறது தானே அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நான் ஆத்மா அவிநாசி, அதாவது அழியாதவன் ஆவேன் என்று உணர்ந்திருக்கிறது தான் சரிங்கிறாங்க பாபா. தன்னை அழியக்கூடிய சரீரம் என்று நினைப்பது தவறாகிடுது. தேக அகங்காரமும் மிக பெரியதாக இருக்குது. இப்பொழுது தேகத்தை மறந்துடணும், ஆத்மாபிமானியாக ஆகணும்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது அதிக குஷி இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பதித்த பாவன தந்தை அனைத்து குழந்தைங்களுக்கும் ஒரே ஒரு யுக்தியை தான் சொல்கிறாரு. தந்தையை நினைவு செய்யணும், சாட்டு வைக்கணும், அப்பொழுது நமக்கு மிகுந்த குஷி ஏற்பட்டு விடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபாவை நினைவு செய்கிறதுல எது சரியான நேரம்னு, எந்த நேரம் மோசமானதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நரனிலிருந்து நாராயணன் ஆகிறதுக்கான முயற்சி யாராவது செய்கிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. இந்த கலியுகத்தில் ஒன்றும் கிடையாதுங்கிறாங்க. எனவே தந்தை குழந்தைங்களுக்கு சொல்கிறாரு, அதிகாலை நேரம் மிகவும் நல்லதுங்கிறாங்க, மிகவும் ஆனந்தம் ஏற்படுது.
அமைதியாக ஆகிவிடுறோம். வாயுமண்டலம் நன்றாக இருக்கும். எல்லாவற்றையும் விட மோசமான வாயுமண்டலம் இரவு 10 மணியிலேருந்து 12 மணி வரையிலானதுங்கிறாங்க பாபா. எனவே அதிகாலை நேரம் மிகவும் நல்லதாக இருக்குது. இரவில் சீக்கிரம் உறங்கி விடுங்க. பிறகு 2-3 மணிக்கு எழுந்திருங்க. ஓய்வாக அமருங்க. பாபாவிடம் உரையாடுங்க. உலகத்தின் சரித்திரம் பூகோளத்தை நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா எந்த நேரம் சரியானதுன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தைகள் எதற்கு குழம்பக்கூடாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகி நீங்கள் ஏன் குழம்புறீங்கன்னு கேட்குறாங்க. எல்லோரும் ராஜா ஆகிவிடுவார்களா என்ன என்று ஏன் மனமுடைந்து போகிறீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த சிந்தனை வந்ததோ இல்லையோ அப்போ ஃபெயில் ஆகிடுவீங்க. கல்விக்கூடத்தில் சட்டவியல், பொறியியல் ஆகியவை படிக்கிறாங்க என்றால் எல்லோரும் வழக்கறிஞர் ஆகிவிடுவார்களா என்று கூறுவார்களா என்னன்னு பாபா கேட்குறாங்க. படிக்கவில்லை என்றால் ஃபெயில் ஆகி விடுவீங்க. 16,108 முழு மாலையும் இருக்குது. முதன் முதல்ல யார் வருவாங்களோ, யார் அந்தளவு புருஷார்த்தம் அதாவது முயற்சி செய்கிறாங்களோ அவர்கள் ஒருவரை விட ஒருவர் வேகமாக முயற்சி செய்வாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, சத்யுகத்தில் எப்படிப்பட்ட விருட்சம் இருக்கும்னு புத்தி கூறுவதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இன்று உலகத்தில் இத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் 9 லட்சம் பேர் தான் இருப்பீங்க. அது கூட சுமாராக தான் சொல்லப்படுது. சத்யுகத்தில் இன்னும் எவ்வளோ பேர் இருப்பாங்க? ராஜ்யத்தில் சிறிதளவாவது மனிதர்கள் வேணும் இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. இது ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்குது. சத்யுகத்தில் மிகவும் சிறிய விருட்சம் தான் இருக்கும்னு புத்தி சொல்லுது. பியூட்டிஃபுல், அதாவது அழகாக இருக்குங்கிறாங்க பாபா சொர்க்கத்தை. அதுவே சொர்க்கம் பாரடைஸ்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருடைய சென்டர்கள் அதிகம் இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நல்ல முறையில் நினைவு செய்யணும், அநேகருக்கு வழி சொல்லணும். இனி போக போக மிகவும் விருத்தி அடைந்து கொண்டே போகுங்கிறாங்க பாபா. தர்மத்தின் விருத்தியோ ஆகிறதில்லையான்னு கேட்குறாங்க. அரவிந்த் கோஷின் உதாரணம் கூட சொல்கிறாங்க. இன்று அவருடைய எவ்வளோ சென்டர்கள் இருக்குது, இவை அனைத்துமே பக்தி மார்க்கமாக இருக்குங்கிறத நாம் தெரிஞ்சிருக்கிறோன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு அனைத்து பிராப்திகளும் பிரசாதமாக கிடைத்து விடுதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சங்கம யுகத்தில் ஆல்ரவுண்டர் சேவைக்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பது கூட ட்ராமாவில் ஒரு லிஃப்ட் கிடைக்கிறது போன்றதுங்கிறாங்க பாபா. யார் அன்போடு ஆல்ரவுண்டராகி யஞ்ஞத்துடைய சேவை செய்கிறாங்களோ அவங்களுக்கு அனைத்து பிராப்திகளும் பிரசாதமாக தானாகவே கிடைத்திடும். அவங்க தடைகள் அற்றவர்களாக இருக்கிறாங்க. ஒரு முறை சேவை செய்தால் பல ஆயிரம் மடங்கான சேவைக்கான பலன் கிடைச்சிடுது. ஸ்தூல மற்றும் சூட்சுமத்தில் சதா விருந்து அளித்து கொண்டே இருங்கங்கிறாங்க பாபா. மற்றவர்களுக்கு யாரையேனும் திருப்தி படுத்துறீங்க என்றால் மிகப்பெரிய சேவையாக இருக்குது. தன்னை விருந்தினராக கருதி வசிப்பது என்பது மிகப்பெரிய பாக்கியமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, எதில் நிலைத்திருக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் சுயமரியாதையில் நிலைத்திருக்கணுங்கிறாங்க பாபா. அப்போது அநேக விதமான அபிமானம், அதாவது கர்வம் தானாகவே முடிவுக்கு வந்துடும்னு பாபா சொல்கிறாங்க. ராயல் ஆத்மாக்கள் எதில் நேரத்தையும் புத்தியையும் கொடுக்க முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி உலகத்தில் ராயல் ஆத்மாக்கள் ஒரு பொழுதும் சின்ன சின்ன விஷயங்களில், அற்பமான விஷயங்களில் தன்னுடைய புத்தி மற்றும் நேரத்தை கொடுக்க மாட்டாங்களோ, பார்த்தாலும் பார்க்காத மாதிரி, கேட்டாலும் கேட்காத மாதிரி இருப்பாங்களோ, அப்படி ராயல் ஆத்மாக்களாகிய நீங்கள் ஒரு பொழுதும் சின்ன சின்ன விஷயங்களில், தெய்வீக தன்மை அல்லாத விஷயங்களில் தன்னுடைய புத்தியையும் நேரத்தையும் கொடுக்க முடியாதுங்கிறாங்க பாபா. ஆன்மீக ராயல் ஆத்மாக்களின் வாயிலிருந்து ஒரு பொழுதும் வீணான அல்லது சாதாரண வார்த்தைகள் வர முடியாதுங்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.